நம்மளுடைய மோடி பேசுகிறார். பேசிய மோடிக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டை பிஜேபி ஆளவில்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய இதயத்திலே பிஜேபி இருக்கிறது என்று சொல்கிற மோடி அவர்களே, நீங்கள் சொல்வது உண்மைதான். நீங்கள் தமிழ்நாட்டை ஆளவில்லை, ஆனால் பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுடைய இதயத்திலே இருக்கிறது. ஏன் இருக்கிறது தெரியுமா? தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் போடுவோம், நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல திருநெல்வேலிக்கு செல்கிறார். திருநெல்வேலியிலே சென்ற மோடி அவர்கள் சொல்லுகிறார், திமுகவை அழிக்காமல் விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், நாட்டினுடைய பிஜேபியினுடைய தலைவர் நட்டா சொல்லி இருக்கிறார் திமுகவை அழிப்பேன் என்று. பரவாயில்லை, இல்லை அண்ணாமலை கூட திமுகவை அழிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமரே திமுகவை அழிப்பேன் என்று பேசுகிறார் என்றால் அவருக்கு தெரிகிறது எதற்கு திமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால். அண்ணாமலை அவர்களே, பத்தொன்பது நாங்கள் ஓட்டு போடுவோம். ஜூன் மூன்றாம் ஜூன் மூன்றாம் தேதி வாக்குகள், ஜூன் நாலாம் தேதி வாக்குகள் எண்ணப்படும். எண்ணப்படுகிற பொழுது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வெற்றி பெற்றிருக்காது, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பிரியாணிக்காக வெட்டுப்பட்டிருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம். தலைவர் கலைஞரிடம் எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவை எடுத்து விடுவீர்களா என்று கேட்டார்கள். கலைஞர் சிரித்துக் கொண்டே கேட்டார், ஏனென்றால் எம்ஜிஆர் கொண்டு வந்தார் கலைஞர் எடுத்து விடுவார், கலைஞர் கொண்டு வந்தார் எம்ஜிஆர் எடுத்து விடுவார் என்று சொல்கிறார்களே, நீங்கள் எடுத்து விடுவீர்களா என்று கேட்டபொழுது கலைஞர் சிரித்துக் கொண்டே சொன்னார், என் நண்பர் எம்ஜிஆர் பசியை தெரிந்தவர், என் நண்பர் எம்ஜிஆர் பட்டினியை தெரிந்தவர், என் நண்பர் எம்ஜிஆர் வறுமையை தெரிந்தவர், என் நண்பர் எம்ஜிஆரும் நானும் ஒரு நேர சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்பது எனக்கு தெரியும். எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவை எடுக்க மாட்டேன். ஒரு திருத்தம் என்றா என்னவென்றா, எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவை எடுக்க மாட்டேன். சத்து உணவு சத்துள்ள உணவாக இருக்க வாரத்துக்கு மூணு முட்டை போடுகிறேன் என்று போட்ட தலைவர் நம்மளுடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். ஆகவேதான் திமுக தொண்டருக்கு சொல்லுகிறேன், இதோ வாருங்கள், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் நம்மளுடைய கல்வி புரட்சிகளை மதிய உணவை கொண்டு வந்த தலைவர் சர்பிட்டி தியாகராயர், மதிய உணவை கொண்டு வந்த தலைவர் கருமைவீரர் காமராஜர், மதிய உணவை கொண்டு வந்த தலைவர் எம்ஜிஆர், மதிய உணவை கொண்டு வந்த தலைவர் கலைஞர் என்றால் இனிமே காலை சிற்றுண்டியை தந்த தலைவர் எங்கள் தளபதி ஸ்டாலின் என்ற தலைவர் என்ற வரலாறை நாம் படைத்திருக்கிறோம். பத்திரிகைகள் டிவியிலையும் வந்துருச்சு, டிவியில பார்த்தா ஓடுது. கலைஞர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலை சிற்றுண்டியை தராருன்னு போட்டவனே, நான் தூங்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு இருக்கிற பொழுது என் பிள்ளை ஓடி வந்தான்.
அப்பா அப்பான்னா என்னன்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லப்பா, தலைவர் கலைஞர் கால் தலைவர் தலைவர் தளபதி காலை சிற்றுண்டியை கொடுத்துட்டாருப்பா, நல்லா கொடுத்துட்டாருப்பா. என்னப்பா இது அதிசயம், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவர் முதலமைச்சரா வந்திருக்க கூடாதான்னாரு. ஏமான்னு கேட்டேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை எங்க சேர்த்துனேன்னு கேட்டா, எங்க சேர்த்துனேன்னு எனக்கு தெரியலேன்னு. இல்ல இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை எங்க சேர்த்துனேன்னு கேட்டா, எங்கம்மா சேர்த்துனேன்னு. ப்ரீகேஜில சேர்த்துனியே ஞாபகம் இருக்கான்னா? ஆமான்னு. ப்ரீகேஜினா என்னன்னு தெரியுமாண்ணா? என்னன்னு கேட்டேன். அம்மாவையும் பிள்ளையும் பிரிக்கிறதுக்கு பேர் தான் ப்ரீகேஜின்னு உனக்கு தெரியுமா தெரியாதானா? அப்படியான்னு. பிரிச்சாலும் பரவாயில்ல, காலையில ஆறு மணிக்கு தூங்கிட்டு இருப்பேன். தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சொல்றான், உன் பொண்டாட்டி எங்க அம்மா காலையில ஆறு மணிக்கு வருவா, ஏ சனியனேன்னு வா. என்னன்னு எந்திரி சனியனே, ஸ்கூல் வேணும் வந்துரு சனியனே, எந்திரி சனியனேன்னு வா. இல்லம்மா கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு. ஏய் சனியனே ஸ்கூல் வேணும் வந்துருங்கிற, எந்திரி சனியனே கூட்டி கொண்டு போய் வைப்புல உட்கார வச்சு வைப்ப திருவா. வைப்ப திருவனை குளிச்சுட்டு இருக்கிறப்ப கேப்பா, எப்ப தெரியுமா தை மாசம் பனிகாலத்துல கேப்பா, குளூர் தான் கேப்பா. இல்லம்மா குளூர்ல வெது வெதுன்னு தான் இருக்குதுன்னு சொல்லுவேன். சனியனே ஸ்கூல் வேணும் வந்துருங்கிற, கம்முனு இருக்க மாட்டேன், எந்திரி சனியனேன்ட்டு வேகமா உள்ள போவா. உள்ள போய் துண்டை எடுத்தாருவா, துடைப்பா. துடைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சாக்ஸ் ஷூ போடு, சாக்ஸ் போடுவா, ஷூ போடுவா, டவுசர் போடுவா, சட்டையை போடுவா, கை டைய ஒண்ணு கழுத்துல எடுத்து இறுக்கி கட்டுவா பாருன்னா எப்படிமான கட்டுவா பாரு, டை எடுத்து இழுப்பா பாரு, இழுத்தது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்க இதோவா வெள்ளக்காரன் கட்டபொம்மனுக்கு சுருக்கு வச்ச மாதிரியே இருக்கும். இழுப்பா, அம்மா வலிக்குதுன்னு சொல்லுவேன். ஏய் சனினே கம்முனு சனினே ஸ்கூல் வேன் வந்துருவா. உடனே ரெண்டு இட்லி எடுத்தாந்து ஊட்டுவா. நான் சொல்லுவேன் அம்மான்வேன், என்னன்னு வா, ராத்திரி உள்ள போட்டதை இன்னும் வெளியே வராம இருக்குதுமா, இதையும் போட்டா நான் என்ன செய்வேன் வா. நாய் சனியனே ஸ்கூல் வேன் வரும்னு சொல்றேன், கம்முனு இருக்க மாட்டியா சனியனேன்னு வா. உடனே கொண்டு போய் படிக்கட்டுல உட்கார வைப்பா. உட்கார்ந்துருப்பேன். உடனே அம்மா பாட்டு சொல்லுவேன், அம்மான்னுவேன், என்னன்னு வா, ஆயின்வேன். அவ சொல்லுவா ஹாயின்வா. இல்லம்மா ஆயிமான்வேன், ஹாயின்வா, அம்மா ஆயிமான்வேன். ஸ்கூல் வேன் வந்துடும், தூக்கி உள்ள போட்டுருவா. வண்டியை உள்ள போட்டுருவா. வண்டிக்குள்ள வண்டிக்குள்ள போயிட்டு இருப்பேன். எங்க அம்மா எனக்கு டாட்டா காப்புங்க, நான் எங்க அம்மாவுக்கு டாட்டா காட்டுவேன், நான் அம்மாவுக்கு டாட்டா காட்டுவேன், அம்மா எனக்கு டாட்டா காட்டுவா. அப்ப நான் டாட்டா காட்டுவேன், என் அம்மா டாட்டான்னு. அவ போயிட்டு வாடா தங்கமே டாட்டா காட்டுவா. அவ சொல்லுவா போயிட்டு வாடா தங்கமே டாட்டா காட்டுவா. நான் டாட்டா காட்டுவேன். என்னன்னு டாட்டா காட்டுவேன் தெரியுமானா? என்னன்னு அவ போயிட்டு வாடா தங்கமே டாட்டா காட்டுவா, நான் டாட்டா காட்டுவேன். யாருக்கு பிள்ளையா பிறந்தாலும் பிறப்பேன், இனிமேல் உனக்கு நான் பிள்ளையா பிறக்கவே மாட்டோமான்னு சொல்லிட்டு டாட்டா காட்டிட்டு போவேன்பா. ஆனால் இப்பப்பா உங்க தளபதி ஸ்டாலின் கொண்டு வந்து விட்டார் காலை உணவு. ஏழரை மணி வரை தூங்கலாம், ஏழை முக்காலுக்கு எந்திரிக்கலாம், எட்டு மணிக்கு குளிக்கலாம், எட்டே காலுக்கு புறப்படலாம், எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போனா சுட சுட காலை சிற்றுண்டி தருகிற ஒரே முதல்வர் உங்கள் தளபதி ஸ்டாலின் பாட்டு சொன்னா சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், அது அந்த காலம். அப்பா சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், அது அந்த காலம். சூப்பர் முதல்வர் யாருன்னு கேட்டா அது மு க ஸ்டாலின் சொல்லும், இது இந்த காலம் பான்னு சொல்றான்னாக்க. இப்படிப்பட்ட புதுமைகளை புரட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும். அது மட்டுமல்ல, நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வட்டமிடுகிறார். வட்டமிடுவது மட்டுமல்ல, எப்படியாவது தமிழ்நாட்டில் ஓரிடம் ஈரிடம் கிடைக்குமா என்று பார்க்கிறார். அவருக்கு நான் சொல்கிறேன், காலிடம் கூட கிடைப்பதற்கு உனக்கு வாய்ப்பு கிடையாது. கால் வைக்க கூட தமிழ்நாட்டில் உனக்கு இடம் இருக்காது. அதிலே மாற்றம் இல்லை. பேச வந்தவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டு மக்களை தமிழ்நாட்டு மக்களை பிஜேபி ஆளவில்லை, ஆனால் பிஜேபியினுடைய மனதிலே பிஜேபி, ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலே பிஜேபி இருக்கிறது என்று ஆண்டியா நம்மளுடைய மோடி பேசுகிறார். பேசிய மோடிக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டை பிஜேபி ஆளவில்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய இதயத்திலே பிஜேபி இருக்கிறது என்று சொல்கிற மோடி அவர்களே, நீங்கள் சொல்வது உண்மைதான். நீங்கள் தமிழ்நாட்டை ஆளவில்லை, ஆனால் பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுடைய இதயத்திலே இருக்கிறது. ஏன் இருக்கிறது தெரியுமா? தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் போடுவோம், நாங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல திருநெல்வேலிக்கு செல்கிறார். திருநெல்வேலியிலே சென்ற மோடி அவர்கள் சொல்லுகிறார், திமுகவை அழிக்காமல் விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், நாட்டினுடைய பிஜேபியினுடைய தலைவர் நட்டா சொல்லி இருக்கிறார், திமுகவை அழிப்பேன் என்று. பரவாயில்லை, இல்லை அண்ணாமலை கூட திமுகவை அழிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமரே திமுகவை அழிப்பேன் என்று பேசுகிறார் என்றால் அவருக்கு தெரிகிறது எதற்கு திமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால், பிஜேபி என்று சொல்லப்படுகிற மோடி சர்க்காருக்கு கல்லறை கட்டுகிற இயக்கத்தின் பெயரே திமுக என்ற இயக்கம் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவேதான் நம்மளை அழிக்க பார்க்கிறார்கள். நாம் தொடர்ந்து பயணிப்போம், தோய்வில்லாமல் பயணிப்போம். பத்தொன்பதாம் தேதி வரை விழிப்புணர்வோடு இருப்போம். எத்தனை கொடுத்தாலும் எத்தனை கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் கவலை இல்லை. நம்மளுடைய அண்ணாமலை சொல்லி இருக்கிறார், பிஜேபி வெற்றி பெறும், நான் வெற்றி பெறும் என்று. அண்ணாமலை அவர்களே, பத்தொன்பது நாங்கள் ஓட்டு போடுவோம். ஜூன் மூன்றாம் ஜூன் மூன்றாம் தேதி வாக்குகள், ஜூன் நாலாம் தேதி வாக்குகள் எண்ணப்படும். எண்ணப்படுகிற பொழுது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வெற்றி பெற்றிருக்காது, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பிரியாணிக்காக வெட்டுப்பட்டிருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.